Hi friends, good morning, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிற ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு அழகான ஒரு அறுவடை தான் பார்க்க போகிறோம். என்னென்னா சீத்தாப்பழம் அறுவடை பார்க்க போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியன் செடார்பே செரி அறுவடை பார்க்க போகிறோம். கொஞ்சம் அப்படியே பார்த்திங்கன்னா வழக்கம் போல் காராமணி, புடலங்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே முந்தின நாள் பறித்த சீத்தாப்பழமும் இருக்குது. சீத்தாப்பழம் அந்த பழ மரங்களில் பழங்கள் முத்திரிச்சான்னு எப்போ தெரியுமாங்க பார்க்கணும்? அணிலை விட்டிங்கன்னா போகிறோங்க. நம்ம தோட்டத்தில் அணில் எப்போ வந் பார்க்குறீங்களோ, எப்போ நம்ம வச்சுருக்க பழ மரத்தில் அணில் கடிக்குதோ அப்போது அந்த செடியில் இருக்க பழங்களெல்லாம் முத்திருச்சுன்னு அர்த்தங்க. அதனால நீங்கள் அப்போது அலாட் ஆயிடணும், விளையாட்டாக இருக்கக்கூடாது, அலாட் ஆயிடணும். அப்போது சீத்தா மரத்தில் நிறைய காய்கள் இருந்தது. இவங்க வேலையை அது வரைக்கும் எங்கேயுமே கண்ணில் படமாட்டாங்க. ஆனால் நம்ம வீட்டு பழ மரத்தில் மட்டும் பழம் வந்துருச்சுன்னா எங்கேருந்து தான் வருவாங்கன்னு தெரியாது. ஸோ அதனால் இந்த வாட்டி நான் உஷாராயிட்டேன். ஸோ என்றைக்கு ஒரு பழத்தை அவங்க கடிக்க ஆரம்பித்தாங்களோ அதுலேருந்து ரெகுலராக பார்த்து பார்த்து அறுவடை பண்ணிடுறது, ஓகேவா? ஸோ அப்படி இந்த வாட்டி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு சீத்தாக்காயே ஒரு பத்து கிலோ கிட்ட பறிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஹாப்பிங்க. ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ சாப்பிட்டா போகிறோங்க, அதுக்கு மேலெலாம் சாப்பிட்ணுன்னுலாம் இல்லை. அந்தந்த சீசனுக்கு வர ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா போகிறோம். எனக்கு சீத்தாப்பழம் கடையிலேருந்து வாங்கி ரொம்ப ஆசையாக நிறைய சாப்பிடுவேன். ஏன்னா எனக்கு சீத்தாப்பழம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் சீத்தாப்பழம் கடையில் வாங்கி சாப்பிட்றவங்க கவனமாக சாப்பிடுங்க. அந்த சீத்தாப்பழத்தை நீங்கள் நல்ல பழமாக இருக்கிறத வாங்குனீங்கன்னா உள்ளே புழு இருக்கும். அந்த புழுவும் அந்த சீத்தாப்பழத்தில் இருக்க பல்ப்பும் ஒரே கலரில் இருக்கும், வெள்ளை கலர்லேயே இருக்கும். அதனால் நமக்கு தெரியாது. தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கும்போதும் நீங்கள் அந்த சீத்தாக்காயை பழத்தை பார்த்து வாங்குங்க. எஸ்பெஷலி இந்த தாய்வான் பழம் வருது இல்லையா, பெருசு, பார்க்க கண்ணை கவருங்க. ஆனால் நீங்கள் அதை வாங்கி ஒடிச்சு உள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வெள்ளை கலரில் புழு இருக்கும். நமக்கு புழுவாக பழமான்னு தெரியாத அளவுக்கு இருக்கும். அதனால் மக்களே உஷார், சரியா? ஸோ நம்ம வீட்டு சீத்தா மரத்தில் நிறைய சீத்தாக்காய் அறுவடைக்கு ரெடி ஆகிடுச்சு. அணிலும் ஒன்று ஒன்றா கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா ஓவராலாக அறுவடை பண்ணிட்டேன். ஸோ இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த ஸ்பாஞ்ச் கார்ட் சீத்தாக்காய் நடுவில் இருக்க அந்த பெரிய காய் வந்து கோல்டன் சீத்தாக்காய்ங்க. மழை விழுந்துட்டு இருக்கிறதுனால நம்ம ம பழத்தில் வந்து மரத்துலேயே விட்டுட்டோன்னா பழம் வந்து சல்லுன்னு போயிடும். அதனால சரி நல்லா விளைஞ்சிருச்சு, அதை பழுக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஆஸ்திரேலியன் செடார்பே செரி அது. அப்புறம் பார்த்திங்கன்னா பி புடலங்காய் இதை அறுவடை. கூடவே முந்தின நாள் பறித்து வச்ச சீத்தாக்காயும் இருந்துச்சு. க சாயங்காலம் பறிச்சுட்டு மறுநாள் வந்து பார்த்தா அணில் கடிச்சு வச்சிருதுங்க. அதனால் பார்த்தேன் மரத்தில் இருக்க எல்லா காயுமே பறிச்சுட்டு சீத்தா மரத்தை ப்ரூனிங் பண்ண வேண்டியது இதுதாங்க சரியான நேரம். இப்போது க சுத்தமாக நம்ம க ம இலை காஞ்சி வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா பிஞ்சுகள் இருக்காது, புதிய தளிர் வராது. அதனால் உங்கள் மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, தரை தோட்டமாக இருந்தாலும் சரி, சீத்தா மரம் வச்சுருந்தீங்கன்னா இப்போது தாராளமாக கண்ணை மூடிட்டு ட்ரிம் பண்ணி விட்டுருங்க.
இந்த சீத்தாப்பழத்தை பழுக்க வைக்கும் போது இந்த வெள்ளைப்பூச்சி இல்லாமல் எப்படி பழுக்க வைக்கிறதுன்றதுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குதுங்க. நான் அதை சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். அதனால் தவறாமல் நோட்டிஃபிகேஷனில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கி ஆல்னு கொடுத்தீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸுமே வரும். இதுதான் ஓவராலாக நம்மளோட ஃபார்ம் ஹவுஸோட அறுவடை. ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோட நான் உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் take care and bye, have a nice day. ஓகேவா?